எண்ட் ஆஃப் the அது ஒரு துணி தானே, அது ஒரு ஆடை தானே அப்படின்னு தலைவன் விஜய் சேதுபதி சொன்னதை வந்து கமருதீன் மனசுல வச்சுக்கிட்டு வந்து ஜட்டி அப்படின்ற வேர்டை வந்து ரொம்ப எதர்ச்சியா பயன்படுத்துறாரு எல்லா இடத்துலயும். எண்ட் ஆஃப் the அது ஒரு ஆடை தானே, கரெக்டா? ஆடை தானேங்க, அதுக்கு ஏங்க பக்கெட்ல வந்து பக்கெட் மேட்டர் வந்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லா பேசினார்ல விஜய் சேதுபதி, அதுல இருந்து நல்ல கருத்துக்களை கமருதீன் எடுத்துட்டு என்ன பண்றாருன்னா தன்னோட தலைவனுடைய மானம் மரியாதையை வந்து காப்பாத்துறாரு. எப்படி அரோரா வந்து அவங்களோட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இப்போ இவங்க துஷாரை பத்தி தப்பா பேசுறதுனால ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை முடிச்சுக்கலான்ட்டாங்க. ரெண்டு பேரும் கண்டஸ்டன்ட் சொல்லிட்டாங்க. சரி, இந்த கண்டஸ்டன்ட் சொல்லிட்டேல, நீ நான் கொடுத்த பொருள்லாம் கொடு அப்படின்ற மாதிரி சண்டை போடுவாங்கல்ல, நீ வந்து எல்லா பொருளும் கொடுத்துரு, நீ நான் உன்ட்ட ஒரு விஷயம் கொண்டு கொடுத்தேன் அதை நான் கொடுத்துரு அப்படின்லாம் சண்டை போடும்போது, அப்படியா சரி கொடுத்துட்றேன், வேற என்ன, வேற ஏதாவது ஜட்டி ஏதாவது கொடுத்து வச்சிருக்கீங்களா என்கிட்ட அப்படின்னு கேட்குறான். நான் அதை லைவ்ல பார்க்கல, ஒரு கிளிப்பு தான் வந்திருக்கு. என்ன கிளிப்பு வந்தாலும் அது தப்பு. வேற ஏதாவது ஜட்டி ஏதாவது கொடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு பேசட்டும் பேசட்டும். அந்த இடத்துல தான் நம்ம ஆதிரை வந்து பேசட்டும், அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பேசட்டும். என்ன இவர் பேசி என்ன போகுது, இவர் யார் என்ன கேட்க போறாங்க, ஒன்னும் கேட்க போறது இல்லை. எண்ட் ஆஃப் the சனிக்கிழமை வந்து அவர் என்ன சொல்ல போறாரு, எண்ட் ஆஃப் the அது ஒரு ஆடை தானே, ஏன் ஜட்டியை பத்தி உங்களுக்கு பேசினா ஏன் பிரச்சனை வருது? கமருதீன் ஜட்டி பிரா அப்படின்னு பேசினாரா என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் தாராளமா பேசிட்டு போறாரு, அது எண்ட் ஆஃப் the ஒரு ஆடை தானே, ஏன் பெண்கள் இப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க உங்களோட உள்ளாடையை தான் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்களா, உங்களோட ஜட்டியை தான் என்கிட்ட கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஏன் ஃபீலிங்ஸ் ஆகுது? கமருதீன் நீங்க நல்லா பேசுறீங்க, நல்லா டிராவல் பண்ணுங்க அடுத்த கட்டத்துக்கு. ஓகே, அடுத்த கட்டத்துக்கு ஜட்டியிலிருந்து மேல வேற ஏதாவது இருக்கா அப்படின்றத பெண்கள்கிட்ட கேளுங்க, தாராளமா கேளுங்க. இதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து கூடயே பார்வு இருப்பாங்க. நான் பேசினா ஓவர் ஆயிரும். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா மற்ற பெண்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுற விஷயத்த உங்களுக்கே உருத்தான ஆட்கள்கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறதும் கேட்டு வாங்கிக்கிறதும் நல்லதுன்னு நினைக்கிறேன். மற்றவங்களோட பொருட்களுக்கு ஆசைப்படாதீங்க. ஏன்னா ஒரு ஆளுக்கு எது மேல குவிப்பு இருக்கோ அதை சுத்தி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாட் ப்ராசஸ் போகும்னு சொல்லுவாங்க. கமருதீனுக்கு ஏன் குவிப்பு எல்லாமே ஜட்டி மேல இருக்குன்னு தெரியல. கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மக்களே. இருந்தாலும் ரொம்ப ஜாலியா பேசுறாரு கமருதீன் ஃபேன்ஸ். உங்களோட மானத்தை வந்து அவர் காப்பாத்துறாரு, கண்டிப்பா காப்பாத்துறாரு. ஓகே, இதுக்கு கீழே எப்படி முட்டு கொடுக்குறேன்னு தாராளமா வந்து முட்டு கொடுங்க. கமருதீன் கேளுங்க, அடுத்த கட்டத்துக்கு கேளுங்க. நீங்க முன்னோக்கி போகணும். நீங்க உங்களோட உங்களோட பேச்சு பிடிச்சிருக்கு எங்களுக்கு, உங்களோட உங்களோட விஷயம் பிடிச்சிருக்கு, நீங்க தாராளமா முன்னோக்கி போகணும். அடுத்து ஜட்டியிலிருந்து மேல போங்க.